அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. படைப்பினங்கள் ஓர் சிந்தனை. நிலவு. இரவின் இருளில் இறைவனின் நேர்த்தியான படைப்பாகிய நிலவை பார்ப்பதிலேயே என்ன ஒரு அமைதி! நிலவை நாம் சுமார் மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருந்துதான் பார்க்கின்றோம். சுபஹானல்லாஹ். சூரியனை விட நானூறு மடங்கு அளவில் சிறியதாக இருக்கும் இந்த நிலவு பூமிக்கு பயனாக இருப்பதில் சூரியனுக்கு நிகரானதே. நம் மனதிற்கு அமைதியை தரும் பணியை மட்டும் செய்வதல்லாமல் நாம் வாழும் பூமிக்கும் அதனுடைய சாய்வு கோணம், பூமியின் வட்டப்பாதையை தொடர்ந்து நிலைநிறுத்துதல், கடல் அலைகளை உருவாக்குதலில் பங்கு என எண்ணி பார்க்காத பல விஷயங்களை நிலவு செய்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் வளர்தல், தேய்தல் போன்ற நிலவில் ஏற்படும் மாற்றங்களும் அதற்கான காலக்கெடுவில் துல்லியமாக இறைவனின் கட்டளையின் பெயரில் மேற்கொள்கிறது. இவை அனைத்தும் இறைவனின் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் தாமாக செய்வது நிலவுக்கு சாத்தியமாகுமா? நிச்சயமாக ஒவ்வொரு படைப்பினங்களும் அதனுடைய படைப்பாளனின் ஆற்றலை வெளிப்படுத்தவே செய்கின்றன. அல்லாஹ் தமது திருமறையில் ஏழாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது வசனத்தில் கூறுகிறான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஷ்ஷம்ஸ வல் கமர வன் நுஜும முஸஹராத்திம் பி அம்ரிஹ் அலா லஹுல் ஹல்கு வல் அம்ருஹ் தபாரக்கல்லாஹு ரப்புல் ஆலமீன். இன்னும் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் தன் கட்டளைகளுக்கு ஆட்சிக்கு கீழ்ப்படிந்தவையாகப் படைத்தான். படைப்பும் ஆட்சியும் அவனுக்கே சொந்தமல்லவா? அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அவற்றை படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்தும் அல்லாஹுவே மிகவும் பாக்கியமுடையவன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம பார்த்த படைப்பினங்களின் சிந்தனையில் அல்லாஹுடைய திருநாமம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.